ஜனநாயகம் என்பது உலகில் சிறந்த ஆட்சி முறையாக கருதப்படுகிறது. மக்களால், மக்களுக்காக, மக்களுக்கே என்ற அடிப்படையில் இயங்கும் ஆட்சியே ஜனநாயகம் ஆகும். எனவே இதனை கொண்டாடும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் 15ஆம் தேதி அன்று ஜனநாயக தினம் சர்வதேச ரீதியாக கடைபிடிக்கப்படுகிறது. மக்களிடம் சுதந்திரம், சமத்துவம், நீதிமுறை, சகோதரத்துவம் போன்ற ஜனநாயக அடிப்படை கொள்கைகளை நினைவூட்டுவதே ஜனநாயக தினம் கடைபிடிக்கப்படுவதற்கான நோக்கமாகும். பாலின சமத்துவத்தை அடைவோம், செயல்களால் சாதிப்போம் என்பதே இவ்வாண்டிற்கான கருப்பொருள். சமுதாயத்தில் பெண்கள் மற்றும் ஆண்களிடையே சம உரிமைகளை ஏற்படுத்துவதன் அவசியத்தை இது வலியுறுத்துகிறது. சமத்துவம் இல்லாமல் ஜனநாயகம் முழுமையாக இருக்க முடியாது என்பதையும் இது எடுத்துக்காட்டுகிறது. ஜனநாயகம் என்பது வெறும் ஆட்சி முறை அல்ல, அது மக்களின் சுதந்திர வாழ்வையும் மனித உரிமைகளையும் காப்பாற்றும் ஒரு சக்தி. ஒற்றுமை, அமைதி, சமாதானம் ஆகியவை ஜனநாயகத்தின் அடிப்படை தூண்களாக பார்க்கப்படுகின்றன. இவ்வாண்டு ஐக்கிய நாடுகள் சபையினால் ஃப்ரம் வாய்ஸ் டு ஆக்ஷன் என்ற தலைப்பில் இந்த தினம் கடைபிடிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஆகையால் ஜனநாயக தினம் மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் ஒரு முக்கிய நாளாகும். ஒவ்வொரு குடிமகனும் தமது உரிமையும் கடமையும் அறிந்து நடந்து கொண்டால் மாத்திரமே நம் நாட்டின் ஜனநாயக மரபு சிறக்கும் என்பதுடன் நாட்டின் முன்னேற்றம் வலுப்பெறும் என்பதனையும் நினைவில் கொள்வோம்.